ஹலோ எவ்ரிஒன், ஹாலிவுட்டில் அறிமுகமாகும் யோகிபாபு மைக்கேல் ஜாக்சனுக்கு போட்டியான டான்ஸாம். சினிமாவில் அமீர் நடிப்பில் வெளியான யோகி படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானவங்க தான் யோகி பாபு. அதன் பின் அரண்மனை படத்தில் சிறு கேரக்டர்ல நடிச்சாங்க. நெல்சனின் கோலமாவு கோகிலா படத்தில் நடித்த அசத்திய பின் எல்லோரின் கவனத்தையும் பெற்றார். அதன் பின் பரியேறும் பெருமாள் உள்ளிட்ட பல படங்கள்ல நடிச்ச அவர் மண்டேலா படத்திற்கு பிறகு தொடர்ந்து ஹீரோவாக நடிச்சிட்டு வராங்க. காமெடி நடிகராக இருந்து ஹீரோவான சந்தானம், சூர்யா ஆகியோரின் வரிசையில இப்ப யோகி பாபுவும் இடம் பிடிச்சிருக்காங்க. கடைசியாக இவர் நடிப்பில் போட் என்ற படம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. இவர் தற்போது மண்ணாங்கட்டி, வானவன், ஜோரா கைத்தட்டுங்க உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக இருந்து ஹீரோவான யோகி பாபு முதன்முறையா ஹாலிவுட்ல அறிமுகமாக இருக்காங்க. திருச்சியை சேர்ந்த இயக்குனர் டெல் கே கணேசன் இயக்கும் இந்த படத்தின் Brandon T Jackson, J Jenkins, Napoleon, G V Prakash உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு டிராப் சிட்டி என்று பெயர் வச்சிருக்காங்களாம். இந்த படத்தில் ஆங்கில பாடலுக்கு மைக்கேல் ஜாக்சன் போல் யோகி பாபு டான்ஸ் ஆடும் வகையில் ஒரு காட்சி இடம்பெற்றிருக்காம். அதனால் இந்த படத்தின் மீது எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. ஏற்கனவே நடிகர் நெப்போலியனை Devil's Night, Dawn of the Night Room என்ற படம் மூலம் ஹாலிவுட்டில் அறிமுகம் செய்த அவர் டிராப் சிட்டி படத்தின் மூலம் ஜி வி பிரகாஷ் மற்றும் யோகி பாபுவை அறிமுகம் செய்து வைக்கிறாங்க. இந்த படம் பற்றி அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னும் இசைத்துறையில் ஒரு இளைஞனின் போராட்டத்தை மையமாக வைத்து இந்த படம் உருவாக்கியுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. உங்களை யார் யாரெல்லாம் யோகி பாபுவோட டான்ஸ் பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.